ஒரு நபியுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரே ஒரு பிரார்த்தனையை மட்டும் முன்வைத்தால் இஷா அல்லாஹ் எனக்கு உதவியாக இருக்கும் நபி யூசுப் வசலாம் குணத்திலும் அழகிலும் ஈமானிலும் மிக அழகானவர் குணத்திலும் அழகிலும் ஈமானிலும் மிக அழகானவர் அவரை போன்று அழகானவரை அல்லாஹ் ரபுலால இந்த பூமியில் படைக்கவில்லை அல்லாஹ் அவ்வளவு அழகோடு நபி யூசுஃபை படைத்தார் அவ்வளவு குணங்களோடு நபி யூசுஃபை அமைத்தார் அவ்வளவு யூசுஃபுக்கு அல்லாஹ் வழங்கினான் அலிஹிசலாம் நபி யூசுப் அலிஹிசலாம் அந்த சூராவை நீங்கள் எண்ணி பார்த்தால் தெரியும் கிட்டத்தட்ட ஒன்பது சோதனைகளால் சோதிக்கப்பட்டார்கள் ஒரு நபி பிறந்ததிலிருந்து இருந்து அவர்களுடைய வாழ்வில் மரணம் வரை முழு வாழ்க்கையும் சோதனையாகவே அமைந்தது எல்லா சோதனைகளும் தந்தையை விட்டு தூரமானதிலிருந்து சகோதரர்கள் கைவிட்டதிலிருந்து இருந்து கிணற்றில் தூக்கி வீசப்பட்டது முதல் சந்தையில் விற்க சந்தையில் விற்கப்பட்ட முதல் அரண்மனையில் அந்த அரசியல் மூலமாக வந்த சோதனையின் முதல் சிறைச்சாலையில் அவர்கள் கழித்த நாட்கள் முதல் இப்படி ஒன்பது வகையான சோதனைகளால் நபி யூசுப் சோதிக்கப்பட்டார் ஆனால் எந்த சோதனையிலும் எந்த சோதனையை பற்றியும் நபி யூசுப் அல்லாஹுடத்திலே முறையிடவில்லை அதான் மிக முக்கியமானது அதான் மிக முக்கியமானது நபி யூசுப் அந்த சோதனைகளுக்கு யார் காரணம் என்பதையும் அல்லாஹ்விடத்தில் சொல்லவில்லை யா அல்லாஹ் இந்த சோதனைகளை நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அதனால இந்த சோதனைகளை கொடுத்தவர்களை நீ ஒரு அவர்களுக்கு தண்டனை கொடு என்று நபி யூசுப் கேட்கவே இல்லை இந்த சூர முழுக்க படித்து பார்த்தால் அல்லாஹ்விடத்திலே நபி யூசுப் தன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணமானவர்களை பற்றி சொல்லவே இல்லை அந்த கஷ்டங்களையும் முறையிடவில்லை என்ன நபி யூசுப் புரிந்தார் கதரால் நடக்கிறது அல்லாஹுடைய கதரால் தான் என் சகோதரர்கள் என்னை தூரமாக்கினார்கள் அல்லாஹுடைய தங்க வைக்கப்பட்டேன் அல்லாவுடைய கதரால் தான் அந்த அரசியுடைய சோதனை என்னை சூழ்ந்தது அல்லாவுடைய கதரால் தான் சிறைச்சாலையில் நான் தங்க வைக்கப்பட்டேன் அல்லாஹுடைய கதரால் தான் கனவிற்கு விளக்கம்

அந்த துறாவை நாம் படித்தால் ஆச்சரியப்படுவோம் ஒரு நபி இப்படி அல்லா முறையிடுவாரா என்று இவ்வளவு சோதனைகளை தாங்கி எல்லாம் கிடைத்து விட்டது தன் நாடிய உறவுகள் தன்னை நோக்கி வந்து விட்டது தன்னை பார்த்து விட்டார் தானும் தந்தையை பார்த்து விட்டார்கள் அரசவையில் மிகப்பெரிய பொறுப்பு கிடைத்து விட்டது துன்யாவில் எல்லாம் கிடைத்து விட்டது நபி யூசுஃபுக்கு அல்லா மிகச்சிறந்த இயில்மை எல்லாம் நபி யூசுஃபுக்கு கற்றுக் கொடுத்தார் கனவின் விளக்கத்தை சொல்லக்கூடிய இல்லை نبي يوسف عليه السلام يقول الله அல்லாஹ்வை அழைக்கிறார்கள் رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين نبي يوسف كيده دعاء الله كلودك எல்லாவற்றையும் பிறகு அல்லாஹ் கடைசி குசுராவை நபி யூசுஃபுடைய வரலாற்றை முடிப்பதற்கு முன்னால் அல்லாஹ் இந்த துவை சொல்கிறான் என்ன சொல்ல வருகிறான் அல்லாஹ் இதுதான் இறுதி வாழ்க்கையின் கேட்ட து அந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையின் இறுதியிலும் நபி யூசுப் அல்லாவிடத்திலே முறையிடுகிறார் ரப்பி என் ரப்பே உரிமையோடு அழைக்கிறார் அல்லா அவ்வளவு அவர்களை சோதித்தாலும் என் ரப்பு இல்லையா அல்லாஹ் நீ என்னை இவ்வளவு சோதித்து விட்டா ஏன் சோதித்தா என்று அல்லாவை கோபிக்கவில்லை ரப்பி இருந்தாலும் என் ரப்பு தான் நீ நீதான் என்னை படைத்தவன் என்னை பரிபாலிப்பவன் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்தவன் ரப்பி மினல் நீ கொடுத்தாய் அரசாட்சியை எதிலிருந்து உன் அரசாட்சியில் இருந்து உன் அரசாட்சியில் இருந்து அரசாட்சியை நீ கொடுத்தாய் நான் அல்ல அரசன் நீ தான் உண்மையான அரசன் நீ தான் அந்த அரசாட்சி எனக்கு கொடுத்தாய் எல்லாம் இல்லாதீல்லா நீ தான் எனக்கு இந்த எய்மை கனவின் விளக்கத்திற்கு

நீ يقول لك ان இருக்க முடியாது لك ان முல்க் الْمُلْكِ لك மன் தஷா يقول تشاء ان من تشاء، لك من تشاء، بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ إنك قَدِيرٌ الله يا الله يقول لك الله يقول لك الله தஷா நீ நாடியவர்களை ஆட்சியில் இருந்து இறக்கி விடுவாய் ஓ தொழிற்சுமன் தசா நீ நாடியவர்களை கண்ணியப்படுத்துவாய் உலகமெல்லாம் சேர்ந்து ஒருவனை இழிவுபடுத்த வேண்டும் என்று நாடினாலும் என்று நாடினால் கண்ணியப்படுத்தி விடுவான் உலகமெல்லாம் சேர்ந்து ஒருவனுக்கு கண்ணியத்தை கொடுக்க நாடினாலும் அல்லாஹ் அவனை இழிவடைய செய்ய வேண்டும் என்ற நாடினால் இழிவடைய செய்து விடுவான் நன்மைகள் எல்லாம் அவனுடைய கரத்தில்தான் நீதான் எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவராக இருக்கிறாய் அல்லாவுடைய நாட்டத்தை மீறி எதுவும் நடக்காது என்பதை அல்லாவிடத்திலே சொல்கிறார்கள் நீதான் அல்லா எனக்கு கொடுத்தாய் நீ கொடுக்காமல் எனக்கு இதை பெற்று இருக்க முடியாது நான் பேசுகிறேனா நீ கொடுத்த பேச்சு இது நான் சம்பாதிக்கிறேனா நீ கொடுத்த சம்பாத்தியம் இது தளவாவில் இருக்கிறேனா நீ வழங்கிய வாய்ப்பு நீ வழங்கவில்லை என்றால் இந்த தகவாவில் நான் இருக்க முடியாது நீ வழங்கவில்லை என்றால் இந்த களத்தில் இருந்து என்னால் பணி செய்ய முடியாது என் முயற்சி என் என்னால் நடந்தது நான் சம்பாதித்தேன் நான் கட்சி என்று எவன் தன்னை முற்படுத்துகிறானோ அவனை அல்லாஹ் தன்னுடைய அடியாளாக அங்கீகரிக்க மாட்டான்